வணக்கம். ஒருத்தர் ஹைவேல ஒரு எழுபதுலேருந்து அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் ஒரு ஆவரேஜாக போயிட்டே இருக்கார். வண்டியில், காரில் போயிட்டுருக்காரு. பின்னாடி வரவர் வந்து பின்னாடி ஒருத்தர் வந்துட்டு இருக்காங்க. பட் அவர் வந்து இவரோட வேகமாக வரத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க. செவன்ட்டி டு எயிட்டி கிலோமீட்டர், இவர் அறுபது கிலோமீட்டர் வராங்கன்னா அவங்க எழுபது கிலோமீட்டர் வந்து ஹார்ன் அடிக்கிறாங்க. ஸோ பின்னாடியே வந்து ஹார்ன் அடித்தோடனே இவருக்கு கோபமாகுது. இவர் பாட்டுக்கு அமைதியாக போயிட்டு இருந்தவர் பின்னாடி ஒருத்தர் வந்து ஹார்ன் அடித்தோடனே இவர் வந்து அவரை விட வேகமாக போகணும், விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் வேகமாக ஓட்டுறாரு. ஸோ இவர் கொஞ்சம் வேகமாக போகிறப்போ பின்னாடி வரவங்க, பின்னாடி வந்துட்டு இருந்தவங்க இவருக்கு வந்து திருப்பி வந்து டஃப் கொடுக்குறாரு. ஸோ எழுபது கிலோமீட்டர் வந்துவிட அவர் வந்து எண்பது தொண்ணூறில் வரதுக்கு ட்ரை பண்ணி ஹார்ன் அடிச்சுட்டே வராரு. இவர் அதை பார்த்துட்டு வழி விடாமல் இவர் இன்னும் வேகமாக போகணும்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. ஸோ இது எழுபது எண்பது ஆச்சு, எண்பது தொண்ணூறு ஆச்சு, நூறு நூற்றி இருபதுல டாப் ஸ்பீடில் போய்டுறாரு. அவர் முன்னாடி போகிறவர், பின்னாடி வரவர் அப்படியே துரத்திட்டே வராங்க. ஸோ இது வந்து ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னு சொல்லிட்டு நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இது எதனா போயிட்டு விபத்தில் தான் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ லைஃப்பில் அதே மாதிரி தான். ஸோ நாம் பாட்டுக்கு அமைதியாக நம்மளோட வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருந்தால் ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கும். ஸோ கான்சன்ட்ரேஷன் தவறுது, மற்றவங்க அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ளேயே நம்ம ப்ரெஷர் ஏற்றுட்டு ஒரு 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 அமைதியாக போகாமல் இந்த மாதிரிலாம் யோசிச்சோம்னா லைஃப் வந்து இதே மாதிரி தான் நடக்கும். சரியா? ஸோ நம்ம லைஃப் வந்து நாம் தான் ரூல் பண்ணணும், மற்றவங்கள ரூல் பண்ண விடக்கூடாது. ஸோ கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம லைஃப்பில் வந்து சூப்பராக போனோம்னா லைஃப் நல்லாயிருக்கும், நம்ம நல்லாயிருப்போம். சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.